அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த மாந்தி பற்றி தான் சொல்ல போகிறேன், கருத்து கொள்ளுங்க. மாந்தி தோஷம் எந்த அளவுக்கு தாக்கும்? மாந்தி என்பது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் குளிகன், கேரளா பொறுத்த மட்டும் மாந்தி. மாந்தின்ற கிரகம் மறைமுகமாக நம்ம ஜாதகத்தில் தாக்கக்கூடியது. அதை பற்றி ஒரு சிறு விளக்கத்தை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. தனி மாந்தி ஒரு ஜாதகட்டத்தில் அதிக அளவு தோஷத்தை ஏற்படுத்தாது. அதே போல் பல நேரங்களில் பெரிய நன்மைகளை செய்துவிடும். ஆனால் ஒரு கிரகத்துடன் சேர்ந்த மாந்தி தீமை செய்யாமல் போகாது, கருத்தில் கொள்ளுங்க. மாந்தி எந்த கிரகத்துடன் சேர்ந்தாலும் தோஷமே. குரு பார்வை தோஷத்தை குறைக்கும். வேற ஒன்றும் குரு பகவானால் செய்ய முடியாது. குறைய கொஞ்சம் குறைப்பாரே தவிர முழுமையாக அவரால் மாந்தியை கட்டுப்படுத்த இயலாது. பாதகாபதியுடன் மாந்தி சேர்க்க பெற்றால் தோஷங்கள் ஜாதகரை பயமுறுத்தி பின் தண்டிக்கும். அந்த தண்டையின் தண்டனையின் அளவு ஐம்பது சதவீதம் இருக்கும். அஷ்டமாபதியுடன் சேர்க்கப்பெற்ற மாந்தி பேராசைகளை ஏற்படுத்தி அதன் மூலம் தண்டிக்கும். பாதகாதிபதி மற்றும் அஷ்டமாபதியுடன் சேர்க்கை பார்வை என்ற வலுவான தொடர்பு பெற்ற மாந்தி பெரிய தீமைகளை அந்த ஜாதகருக்கு செய்யாமல் போகாது. இதனால் ஜாதகருக்கு பல நேரங்களில் உடல் ஊனம், கோர விபத்து, கொடுமையான கண்டம், கொடுமையான மரணம் போன்றவற்றை செய்துவிடும். அதேபோல் அஷ்டமாபதியுடன் பாதகாதிபதியும் மாந்தியும் சேர்க்கையால் தோஷங்கள் ஜாதகரை ஜாதகரின் குடும்பத்தையும் பயமுறுத்தி பின் தண்டிக்கும். தண்டனை மிகவும் கடுமையாக இருக்கும். தண்டனையின் அளவு எழுபத்தஞ்சி சதவீதம் மட்டும் தண்டனை வரலாம், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மாந்திக்கு எந்த கிரகம் நட்சத்திர சாரம் கொடுக்குதோ அதன் வழியிலேயே மாந்தி இயங்கும். மாந்திக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகத்தின் தசை ஒரு ஜாதகருக்கு வரவில்லை என்றால் அவரை மாந்தியால் தாக்க முடியாது. ஆனால் இருக்கிற இடத்தை பாழாக்கி கொண்டே இருக்கும். எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த உறவு இந்த ஜாதகருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.